அது என்ன thithi nitya devi?
பல ரூபங்களை எடுத்துக்கொள்கிறாள்.
ம்.
அவளை சுற்றி பல சக்திகளும் பரிவார சக்திகளையும் நம்முடைய சமயம் கொடுத்திருக்கிறது.
ஓகே.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. இது ஒண்ணு ரெண்டு இல்லைங்க, பல்லாயிரக்கணக்கான சக்திகள் இருக்குங்க. பயமில்லா தன்மையை நமக்கு கொடுக்குங்க.
Okay okay
பயம் இல்லைன்னா என்ன ஆகும், நம்மளால எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். So திதி நித்யா வழிபாடு அனைவரும் செய்யக்கூடியது, நாமாவளியாக செய்யக்கூடியது.
okay okay.
நாமாக்களை மட்டும் சொன்னா போதுங்க. நாமாக்களை ஒரு நீங்க ஒரு ருத்ராட்சமோ ஏதோ பவ மாடி என்ன இருக்கோ வச்சுட்டு ஜபம் பண்ணிட்டு நீங்க ஒரு 18 சொல்லலாம், 54 சொல்லலாம், 108 சொல்லலாம். ஓம் சித்ராயி நமஹா, சித்ராயி நமஹா, ஓம் சித்ராயி நமஹா அப்படின்னு கூட நீங்க ஜபம் பண்ணலாம், உங்க சௌகரியத்தை பொறுத்து.
Thithi Nithya தேவிகளுக்குன்னு சன்னதிகள் இருக்கிற மாதிரியான ஆலயங்கள் இருக்கா?
ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னா எங்க நிக்கிறது?
ம், ம்,
ஏதோ ஒண்ணு ஆதாரம் வேணும். நம்ம மனசுக்கு ஏதாவது ஒண்ணு, ஒரு பொருள் இருந்தாதான் கவனம் செலுத்த முடியும். இந்த தினமும் நம்ம சந்திரனை நம்ம நம்ம வழிபட வழிபட இந்த மனசு வந்து ஒருநிலைப்படும்.
ம்,
இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கும் பொழுது அதன்படி செல்லும் பொழுது எளிமையான வழியில் நாம் செல்லலாம்.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில வந்து நம்ம பல வித்தியாசமான தலைப்புகள்ல நாம பேசுவோம். பல தகவல்கள் நமக்கு வந்து பொது வெளியில ரொம்ப எளிதாக மற்றவர்களிடம் இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம நம்ம சிவாச்சாரியார் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறத ஒரு வழக்கமாகவே வச்சிருக்கோம். அப்படிதான் இந்த வாரமும் வந்து ஒரு அற்புதமான தலைப்புல நம்ம பேச போறோம். திதி நித்யா தேவிகள் அப்படின்னு சொல்லிட்டு இது குறித்து Sakthi Vikatan இதழில் ஒரு தொடர் ஒன்று தொடங்கி இருக்குது. கடந்த இதழில் வந்து அதனுடைய முதல் எபிசோடு வந்து வெளியாகி இருக்கு. தொடர்ந்து வந்து அந்த ஒவ்வொரு திதிக்கும் உரிய அந்த தேவியர் குறித்த தகவல்கள் தான் அந்த தொடரினுடைய முழுமையா இருக்கு. ஏன் அந்த திதி வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கு, என்ன செய்யணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து சிவாச்சாரியார் ஐயா தான் அதில் தொடராக எழுதிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோக்காக நம்ம ஐயா கிட்ட அது அவ்வளோத்தையும் சம்மரைஸ் பண்ணி ஒரு அறிமுகத்தை நாம தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கிற சமயங்கள்ல ஒவ்வொரு திதி நித்யா தேவிகள் குறித்தும் நாம பேசலாம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
Sakthi Vikatan இதழில் வந்து முதல் தொடர் வந்துருச்சு திதி நித்யா தேவிகள் குறித்து. இப்பதான் நான் பலருக்கும் வந்து சொன்னாங்க, அப்படியா திதி நித்யா இது நல்லா இருக்கே அந்த சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்க உங்கள் மூலம் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமா இருக்கோம்.
தாய்
அது என்ன திதி நித்யா தேவியர்?
திதி அப்படின்னாலே அந்த டேட். பொதுவா திதினா அன்னைக்கு நாள் என்ன நம்ம பார்த்திருக்கோம்.
ம்
ஒரு பட்சம் பார்த்திருக்கோம். பிரதமை முதல் அமாவாசை, பிரதமை முதல் பௌர்ணமி, சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம்னு பார்த்திருக்கோம்.
ம் ம் ம்
சுக்லபக்ஷம்னா வளர்பிறை, சுக்லனா வெண்மை.
ம்.
இந்த சந்திரன் வளருது பாருங்க, பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரையில் ஒரு 15 நாட்கள்.
ஆமா ஆமா. ம் ம் ம்.
அப்புறம் திரும்பியும் ஒரு சைக்கிள் போறது தேய்பிறை, பிரதமை முதல் அமாவாசை வரை.
ஓகே. ம்.
ஸோ ஒரு மாதத்தை இரண்டாக பிரிக்கலாம்னு பார்த்துருக்கோம்.
ம்.
பட்சம்னு பார்த்துருக்கோம். ஒரு பட்சம்னா 15 நாட்கள்.
ம். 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 ம்.
இந்த 15 நாட்கள் வந்துங்க ஐயா, 15 நாட்களும் அந்த சந்திரன் வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு சந்திரனுடைய அந்த அமைப்புக்கும் நம்முடைய சாஸ்திரம் வந்து ஒரு சக்தியாக தெரிவிக்கிறது, இந்த சக்தி அப்படின்னு.
ம். ம்.
அப்போ ஒரு 15, மொத்தம் எவ்வளவு நம்ம thithi பார்த்தோம்? 15 திதிகள்.
ஆமா, ஆமா.
ஸோ 15 thithi தேவதைகளுக்கு திதி நித்யான்னு பேர்.
ஓ! ஓகே. ம்.
இதுக்கெல்லாம் தாண்டி இந்த 16வது சக்தி தான் அந்த காமேஸ்வரி அப்படின்னு, அந்த புவனேஸ்வரி, ராஜராஜேஸ்வரின்னு நடுவுல பிந்துல இருக்கக்கூடியது. இங்க ஸ்ரீசக்கரம் பார்த்தீங்கன்னா நடுவுல பிந்து இருக்கும்.
ஓ! ம்.
பிந்துவை சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு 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 திரிகோணம் இருக்கும், ஒரு ட்ரையாங்கிள்.
ம். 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 ஆமா.
அந்த திரிகோணத்துல ஆன்டி கிளாக் வைஸுங்க, இப்படி ஒரு 5, இப்படி ஒரு 5, இப்படி ஒரு 5, 5 5 5, 15 தேவதைகள்.
ம். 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 ம்.
நடுவுல இருக்கிறது ஷோடசி மகா திரிபுர சுந்தரி, அவ நடுவுல இருப்பா.
ம்.
இந்த 15 சக்திகளை நாம் வழிபடக்கூடிய ஒரு பத்ததி தான் திதி நித்யா சபர்யா, திதி நித்யா பூஜை என்று கூறுவார்கள்.
ஓ! ம்.
nithya என்று கூறுவது எப்படின்னா, nithya என்றால் எப்பொழுதும் இருப்பவள்.
ம்.
எப்பொழுதும் இருப்பவள்னா யாருன்னா அந்த பிரம்மஸ்வரூபின்னு. அந்த பிரம்மான்றது பிரம்மா வேற, பிரம்மன்றது வேற.
ம்.
பிரம்மானா நமக்கு 4 தலைகளை உடைய பிரம்மா, சிருஷ்டிகர்த்தான்னு சொல்றோம் பாருங்க, பிரம்மா வேற.
ம்.
இங்க பிரம்மம்னா என்னன்னா, இங்க பிரம்மஸ்வரூபிணின்னா என்ன அர்த்தம்னா சரஸ்வதி கிடையாது. இங்க பிரம்மஸ்வரூபிணின்னா இந்த பரபிரம்மம் என்று கூறக்கூடிய உருவமற்ற நிலை இருக்கு பாருங்க, அதை நம்ம அம்பால பாக்குறோம்.
ம். ஓகே.
உருவமற்ற நிலைன்னா ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அழியும் இல்லை.
ம். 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 ம்.
நான் அதை அம்பால குறிக்கிறேன்.
ஓகே. புரியுது. ம்.
ஒண்ணு நீங்க அசியூமிங் சொல்லுவாங்க ஐயா, நான் ஏற்கனவே இந்த எடுத்துக்காட்டு நான் பொதுவா எல்லாருக்கும் புரியக்கூடியது.
ம்.
2 into x is equal to 10 அப்படின்னா x is equal to என்ன சொல்லுவீங்க?
ம். 5 தான்.
5. ஏன் 5 தான்? நீங்க
அது அந்த நம்ம அது ஆக்சுவலா நம்ம கணக்கு பண்றது.
10 நீங்க டிவைட் பண்றீங்க, 2 x is equal to இப்படி மாத்திருவீங்க.
ஆமா, 10 divided by 2 அப்ப 5 வந்துரும்.
2 என்ன ஆயிடும்?
ம்.
இங்க 10க்கு போயிடும்.
ம்.
10 கீழே 2 இருக்கும்போது வகுக்கும் பொழுது 5 வந்துருது, இதுதானே?
ஆமா. ம். ஆமா.
ஸோ இது மாதிரி ஒரு அனுமானம், எக்ஸ் அந்த தெரியாததுக்கு எக்ஸ் நம்ம கொடுத்தோம்னா அது தவறு இல்லை. அப்பதான் நம்ம புரிஞ்சு, ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னா எங்க நிக்கிறது?
ம். ம். ம்.
ஏதோ ஒண்ணு ஆதாரம் வேணும் நம்ம மனசுக்கு.
ம்.
ஏதாவது ஒண்ணு ஒரு பொருள் இருந்தாதான் கவனம் செலுத்த முடியும்.
ம்.
ஒரு பொருள் கவனம் செலுத்துனா ஒண்ணுமே இல்லை நீ கவனம் செலுத்தினா அது நீங்க நிச்சயமான நிலைன்றது வேற. ஒரு நிலைக்கு போயிட்டா அங்க ஒண்ணுமே இருக்காது, அதாவது எல்லாம் மறந்துடுறது, தானா மறக்கணும்.
ம்.
அந்த அந்த நிலை வேற. அதாவது மறக்க வைக்கிறது உபாசனை மூலியமா அதை மறக்கிறது வேற.
ம்.
ஆனா ஆரம்பத்துல உங்களுக்கு ஒரு நிலை தேவை. அதுக்கு வந்து இந்த நித்யான்னு இருக்கக்கூடியவள், எப்பொழுதுமே இருக்கக்கூடியவள், ரூபமற்றவள்.
ம்.
அந்த சக்தியானவள் பல ரூபங்களை எடுத்துக்கொள்கிறாள்.
ம்.
அவளை சுற்றி பல சக்திகளும் பரிவார சக்திகளையும் நம்முடைய சமயம் கொடுத்திருக்கிறது.
ஓகே.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. இது ஒண்ணு ரெண்டு இல்லைங்க, பல்லாயிரக்கணக்கான சக்திகள் இருக்குங்க. நீங்க ஒவ்வொரு சுவாமி உபாசனை பண்ணும் பொழுதுங்க ஐயா, அதனாலதான் சொல்லுவேன் இது கடல் மாதிரின்ட்டு.
ம்.
நீங்க பிள்ளையாருன்னா பிள்ளையார் சுத்தி யார் யார் இருக்கான்னு இருக்கு.
ம்.
முருகன்னா ஆவரண தேவதைகள் சொல்லுவாங்க. ஆவரணம்னா உங்க ஒரு சுற்று.
ம்.
அப்ப இந்த திதி நித்யான்றவள் என்னன்னா, இந்த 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 15 நாட்கள் நாம் இந்த சந்திரனை நோக்கி வழிபடக்கூடிய சக்திகள். அந்த 15 பெயர்கள் சொல்றேன் அப்படியே நீங்க சொல்றீங்களா?
ஓ!
நீங்க 15 பெயர்கள்.
ஆ, ஆ சொல்லுங்க சார்.
இது என்னன்னா, முதல்ல இருக்கக்கூடிய தேவதை காமேஸ்வரி, அடுத்தது பகமாலினி, nithyaklinna, பேருண்டா, ஐந்தாவது வன்ஹிவாசினி, ஆறாவது மகாவஜ்ரேஸ்வரி,
காமேஸ்வரி, பகமாலினி, nithyaklinna, பேருண்டா, வன்ஹி வாசினி, மகாவஜ்ரேஸ்வரி,
ஏழாவது சிவதூதி, எட்டாவது துவரிதா, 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 ஒன்பதாவது குலசுந்தரி, பத்தாவது nithya, 11வது நீலபதாகா,
சிவதூதி, பரிதா, த்வரிதா, குலசுந்தரி, nithya, நீல பதாகா,
12வது விஜயா, 13வது சர்வமங்களா, 14வது ஜுவாலாமாலினி.
விஜயா, சர்வமங்களா, ஜுவாலா மாலினி.
நான் ஏற்கனவே பார்த்திருக்கோம், இந்த பெயர்கள்லாம் தீர்க்கமான பெயர்கள். அப்புறம் 15வது சித்ரா.
ம். ம். சித்ரா.
சித்ரா காமேஸ்வரியில ஆரம்பிச்சுங்க, இதுல முடிக்கிறீங்க சித்ரா.
ம். ம். சித்ரால முடிக்கிறோம்.
இது எப்படி நாங்க ஐயா 15 பெயர்கள்.
ம்.
இது இந்த நாமான்னு பேர். அந்த நாமாக்களாவே நம்ம அந்த தினமும் வழிபடக்கூடியவர்கள். இதுக்கு வந்து ஒன்னொருத்துக்கும் தனியா நியாசங்கள் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, என்னென்ன பீஜாட்சரங்கள் இருக்கு. இது பெரிய சப்ஜெக்ட்.
ம்.
இப்ப நம்ம பொதுவா என்ன பண்ணலாம், ஒவ்வொரு நாளுமே சந்திரனில் நம்ம என்ன பண்ணலாம், அந்தந்த சந்திரன் அன்னைக்கு பிரதமையா, த்விதீயா, திருத்தியா. வளர்பிறையில என்ன பண்ணுங்க ஐயா, வளர்பிறையில பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும், வளர்பிறைனா பௌர்ணமி வரைக்கும் இந்த 15 நாட்கள் நம்ம எப்படி கும்பிடணும், காமேஸ்வரியிலேருந்து சித்ரா வரைக்கும் கும்பிடணும்.
ம். ம். சித்ரா வரைக்கும். ஓகே.
அடுத்தது என்ன ஆரம்பிக்கிறது உங்களுக்கு, என்ன பட்சம், தேய்பிறை.
தேய்பிறையில வரும்.
அதுல சித்ராலேருந்து ஆரம்பிச்சு காமேஸ்வரி எப்ப முடியும், அமாவாசையில முடியும்.
ம். ஓ! சரி.
நீங்க பிரதமையில காமேஸ்வரியில ஆரம்பிக்கிறீங்க, பூர்த்தி சித்ரா நித்யான்னு பேரு.
ம். ம்.
சித்ரா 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 ஓம் சித்ரா நமஹ சித்ரால முடிக்கிறீங்க.
ம்.
15 நாட்கள். இந்த 15 நாட்கள் நம்ம பட்சம்னு பார்க்கும்பொழுது நம்ம இந்த சித்ரா nithya அது வரைக்கும் பூர்த்தி பண்ணும்பொழுது பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த நாள் என்னங்க ஐயா நமக்கு பிரதமை தேய்பிரையில வருது.
பிரதமை ஆரம்பிச்சிரும். ம்.
இந்த தேய்பிரையில வரும்பொழுது சித்ரா நித்யால இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல வர வேண்டியது.
ம். ஓகே.
அப்ப அமாவாசை அன்னைக்கு வரும்பொழுது காமேஸ்வரின்னு எதுல ஆரம்பிச்சோமோ, அமாவாசை அன்னைக்கு காமேஸ்வரி nithya நீங்க பூஜை பண்ணிட்டு அடுத்து அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதம, வளர்பிற பிரதம.
ம். காமேஸ்வரி. ம். ஆமா. ஆமா.
அப்ப என்ன பண்ணணும், காமேஸ்வரியில இருந்து ஆரம்பிக்கணும்.
ஓகே. புரியுது.
இந்த 15, 1ல இருந்து 15, 15 14 அப்படியே வரும்.
ம். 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 ம்.
திரும்பி 1 வந்து அப்புறம் திரும்பி 1 2 3 15 அது மாதிரிங்க.
ஓகே. ம். ம். ம்.
இது ஒரு ஆர்டர், இது ஒரு இந்த ஆர்டர் தெரியணும்.
ம். ம்.
மகாநித்யான்னு பேர், எப்பொழுதுமே நித்தியமாக இருக்கக்கூடிய இந்த சக்திகள் கூட எங்க போய் இணைய போறதுன்னா நடுவுல அந்த பிந்துன்னு நினைக்கக்கூடிய அந்த ஷோடசின்னு சொல்லுவா அந்த மகா திரிபுர சுந்தரி, அவள்ல தான் இது எல்லாமே அடங்கி போயிடுறது நமக்கு.
ம்.
அப்ப இவர்களை வழிபடக்கூடிய ஒரு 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 கிரியை ஒரு பத்ததி தான் இந்த thithi nithya பூஜைகள் என்று கூறுவார்கள். இதை நாம் செய்வதனால் என்ன ஆகிறது, அந்த திதியினால வரக்கூடிய தோஷங்கள் போக்கப்படுகிறது லௌகிகமான வாழ்க்கையில. இப்ப நமக்கு அன்றைக்கு இப்ப மண்டேன் வேர்ல்டு நமக்கு என்ன தேவைப்படுறதுன்னா நல்ல வாழ்க்கை, நல்ல பொருளாதாரம், நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல மனது, இதெல்லாமும் நமக்கு அன்னைக்கு அன்னைக்கு அந்த திதியில வரக்கூடிய எல்லா தோஷங்களும் போய் நமக்கு நன்மை கிடைக்கிறது. இன்னொரு பக்கம் என்ன ஆகுது, அந்த மகா நித்யான்னு சொல்லக்கூடிய அந்த அந்த பராசக்தி கூட இணையும் பொழுது நமக்கு மோட்சமும் கிடைக்கிறது. எளிமையானது கூட. அதாவது நான் சொல்றது நீங்க இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் நான் பார்த்தோம் பாருங்க, மந்திரங்கள் இருக்கு, அந்த அந்த உருவங்களை தியானங்கள்னா இருக்கு, ஒவ்வொரு சக்திக்கும் தியானங்கள் இருக்கு, இது எல்லாமே இருக்கு. இதெல்லாம் நீங்க சொல்லி செய்யறதுன்றது ஒரு பட்சம். எளிமையான முறையில் அந்த அந்த நாமாக்கள், அந்த அந்த தேவதைகள் இருக்கான அந்த தேவதைகளுடைய பெயர்களை மட்டும் கூறினாலே போதுமா. அந்த பெயர்களை சொல்லி நீங்க இந்த நாமாக்கள் ஓம் காமேஸ்வரியே நமஹா, ஓம் பகமாலினியே நமஹா, ஓம் நித்ய கிளின்னாய நமஹா, நாம மந்திரம் சொல்ல பாருங்க. ஓம் சொல்லி நமஹான்னு சொல்லிவிட்டால் அந்த சக்தி பிரதம அன்னைக்கு ஓம் காமேஸ்வரியே நமஹா, வளர்பிறை பிரதமையா இருக்கு, ஓம் காமேஸ்வரியே நமஹா. பௌர்ணமியா இருக்கு, ஓம் சித்ராயி நமஹா. திரும்பி வளர்பிற ஆரம்பிக்கிறது. அடுத்து தேய்பிறையில பிரதம அன்னைக்கு ஓம் சித்ராயி நமஹா, அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர்ல வரணும்.
ஓகே.
முதல்ல உங்களுக்கு புரியறதுக்கு என்னடா 1 to 15 சொல்றாரு, 15 to 1 முதல்ல உங்களுக்கு இதுவா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு பழகி போயிடும். இன்னைக்கு அஷ்டமியா, அஷ்டமி அன்னைக்கு இந்த சக்தியை வழிபடு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஒவ்வொரு அம்பாள் என்னென்ன கையில என்ன ஆயுதங்கள் வச்சுட்டு இருப்பா எல்லாமே நம்ம இதெல்லாம் ரிஷிகள் ரிஷயா மந்திர திருஷ்டார்கான்னு ஏற்கனவே பார்த்துருக்கோங்க ஐயா. அவர்கள் வந்து இந்த திதியை இப்படி பார்த்து இந்த சக்தி இப்படி இருக்கு, அந்த சக்தியினுடைய உருவம் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். பரசுராம சூத்திர கல்பம்னு அந்த பரசுராமர் அவர் வந்து கொடுத்திருக்கார். அது மாதிரி வரிவசியா ரகசியம் நிறைய புத்தகம். முக்கியமா இப்ப நான் அந்த புத்தகம் வச்சிருந்து ஒரு பெரிய மகான், ஒரு எத்தி, அவர் சித்தி ஆயிட்டார். அவர் வந்து ஞானேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு காசியில போய் சித்தியானார். அவர் வந்து இந்த ஸ்ரீவித்யா இந்த புத்தகம் வந்து ஒரு 3 புத்தகங்கள் மிகச்சிறப்பாக தொகுத்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்துல தான் இன்னும் டீட்டெயில்டா பல புத்தகங்களையும் தொகுத்து அவர் கொடுத்திருக்கிறார் ஒரு மகானவர். அது மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நம்ம தெரிந்து கொண்டு இதை அனைவரும் செய்யலாம். அதாவது தீட்சை பெற்றுக்கொண்டவர்கள் செய்யலாம். அனைவரும் செய்யலாம்னு என்ன அர்த்தம்னா, வெறும்னே தித்திய அன்னைக்கு அன்னைக்கு சக்திகளை நாம மந்திரம் ஓம் காமேஸ்வரியே நமஹா, ஓம் பகமாலினியே நமஹா, ஓம் நித்யக்லின்னாய நமஹான்னு எல்லாரும் சொல்லலாம், எல்லாருமே சொல்லலாம். பட்டு பூஜையாக செய்பவர்கள் என்ன பண்ணணும், அன்னைக்கு அந்த தீட்சையை பெற்றுக்கொண்டு, இந்த சாக்த தீட்சையானது பெற்றுக்கொண்டு அவர்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது. thithi nithya பூஜை ரொம்ப சிறப்பானது. ஒரு மன அமைதி கிடைக்கும்.
புரியுது.
அதுதான் நாங்க எல்லாம் தேடின்னு இருக்கா, நமக்கு வேண்டியதும் கிடைக்கும்.
புரியுது.
வேண்டியது thithi nithya. நம்ம ஏற்கனவே தசமகா வித்யான்னு பார்த்த மாதிரி thithi nithya பல, அதாவதுங்க ஐயா ஒரே சக்தி தான் பல உருவங்கள்ல நமக்கு காண்பிக்கிறார். இந்த இடத்துல திதி நித்யான்னு ஒரு செட் ஆஃப் சக்திஸ். இப்ப ஏற்கனவே தசமகா வித்யா பார்த்தோம். இந்த மகாவித்யாக்கள் 10, அது மாதிரி நவதுர்கான்னா இருக்கா, நிறைய குரூப்ஸ் இருக்குங்க. சப்த கன்யா நம்ம பார்த்தோம்.
ஆமா.
சப்த மாதாக்கள் பார்த்திருக்கோம்.
ம், ம்.
அது மாதிரி இங்க திதி நித்யான்றது இயற்கை, எல்லாருமே செய்யக்கூடியது. சந்திரன் எல்லா இடத்துலயும் இருக்கு. இங்க தனியா பூஜை கூட வேண்டாம்.
ம்.
இன்னைக்கு என்ன தித்தின்னு மட்டும் பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பஞ்சாங்கம்னா திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் தெரிஞ்சுக்கணும்.
ம், ம், ம்.
என்ன தித்தின்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா. ம்.
அன்னைக்கு பார்த்து அந்த சுவாமி பேரை சொல்லிட்டா நமஹான்னு சொல்லிட்டு நினைச்சிக்க வேண்டியது.
போதுமா? ம், ம், ம்.
அது ஒரு ஒரு ஆற்றலை தருங்க. ஒரு பயமில்லா தன்மையை நமக்கு கொடுக்குங்க.
Okay, okay.
பயம் இல்லைன்னா என்ன ஆகும், நம்மளால எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். so திதி நித்யா வழிபாடு அனைவரும் செய்யக்கூடியது, நாமாவளியாக செய்யக்கூடியது.
Okay, okay. ம். ம்.
சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் தீட்சை பெற்று அது செய்வது சிறப்பானது.
ம். ம், ம்.
ஒரு ட்ரையாங்கிள்ங்க, ட்ரையாங்கிள்குள்ள அப்படி சுத்தி அப்படியே 15 சக்திகள் இருக்கும்.
ம். ம். அதுல இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். Okay, okay. Thithi Nithya தேவிகளுக்குன்னு சன்னதிகள் இருக்கிற மாதிரியான ஆலயங்கள் இருக்கா?
இருக்குங்க. சில இடங்கள்ல சாக்த வழிபாடு பண்ணக்கூடிய அந்த யந்திரங்கள் வச்சு பண்றான்.
ஓ!
யந்திரங்கள் 15 சக்திகளுக்கும் 15 யந்திரங்கள் வச்சுனா இருக்குங்க, இருக்கு.
ம். ம். இருக்கு.
இங்க கூட நம்ம காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு க்ஷேத்திரம் இருக்குங்க, மகாமேரு தியான நிலையம்னு சுவாமிஜி முருகபூஷணம்னு சொல்லி பெரியவர் இருந்தார்.
ம். ம். ம்.
அவர் சித்தி ஆயிட்டார்.
ம்.
அவர் வந்து மகாமேரு தியான நிலையம்னு சொல்லி அங்க ஸ்ரீபுரம்னு சொல்லி அங்க பார்த்தோம்னா ஸ்ரீசக்கரம் இருக்கும்.
ம்.
அதை சுத்தி அந்த எல்லா திதிநித்யாக்குரிய யந்திரங்களே இருக்கும்.
ஓ! ஓகே.
யந்திரத்துல ரொம்ப பெரியவர் அவர்.
ம், ம், ம்.
அங்க தனியா கோயில் இருக்கு. அது மாதிரி பல ஆலயங்கள் இருக்குங்க.
இருக்குங்க.
எனக்கு ஸ்பெசிபிக்கா இதுன்னு சொல்ல வரல எனக்கு, பட் கண்டிப்பா சாக்த உபாசனா பண்றவ எல்லாமே அது பண்ணுவாங்க.
வரல. ம். ம், ம். ஏன்னா இந்த தொடர வந்து என்ன முதல் அத்தியாயமே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது.
ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
என்ன நம்ம அடுத்து என்ன ஒவ்வொரு தேவியையும் பத்தி.
இது ஆண் பெண் எல்லாருமே பண்ணலாங்க. இது வந்து முக்கியமா இந்த பூஜைன்னா என்ன சிறப்புனா, இது எல்லாருமே செய்யக்கூடியது.
ம். ம்.
சில மந்திரங்கள் நான் சொல்லுவேன், வேத மந்திரங்கள்லாம் சொல்லக்கூடாதுன்னா சொல்லுவாங்க.
ம்.
நான் உபதேசம் பெற்று இது வந்து நீங்க சாக்த உபாசனை. இப்ப சென்னையிலே மோகன் குருஜின்னு ஒரு பெரியவருங்க. அவ பாத்தீங்கன்னா நிறைய அவ தம்பதிகள் வந்து நிறைய தீட்சை பெற்று திதி நித்யா பூஜை தினமும் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
ஓ!
நிறைய வளர்ந்துட்டு இருக்கு.
ஓ!
வெளிநாடுகளிலும் செய்கிறார்கள்.
ஓகே.
வெளிநாட்டிலேருந்து இங்க வந்து சாக்த தீட்சை பெற்று எப்படி சிவதீட்சை பெற்று சிவபூஜை செய்கிறார்களோ அது போன்று ஸ்ரீசக்கர பூஜை அந்த அந்த அதுக்கு அதிகாரம் பெற்று தினமுமே இந்த திதி நித்யா பூஜை சிறப்பாக செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம்.
நாம் அன்றாடம் அங்கங்கு சென்று கொண்டிருக்கிறோம், பல சூழல்களில் இருக்கிறோம். நாமும் அந்த அந்த பயனை அடைய வேண்டும் என்பதனால் இது ஒரு உங்களுக்கு எளிமையா ஒரு நாம மந்திரமாக கூறுகிறேன் ஐயா.
ம். ம்.
இந்த நாமானா அந்த பெயர், அந்த திதி இன்னைக்கு பிரதமை, இன்னைக்கு வளர்பிறையில் பிரதமை திதினா அதுலேருந்து ஆரம்பித்து 15 நாட்கள்.
ம். ம். ம்.
நீங்க வளர்பிறை, தேய்பிறை, பிரதமை, திதி எல்லாம் உங்க கேலண்டர்லேயே இப்போ வந்துருது, போன்லேயே வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஆமா, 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 ஆமா.
ஸோ அப்போ நம்ம வளர்பிறை பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரையில் என்ன சொல்றான்னு முதல்ல சொல்லிடுறேன்.
ம். சரி.
அப்புறம் தேய்பிறையிலேயே உங்களுக்கு சொல்லிடுறேன்.
அதேதான். சரி, ஓகே.
உங்களுக்கு என்ன ஆயிடும், உங்களுக்கு இந்த ஆர்டர் தெரிஞ்சிடும்.
ஆ, ஓகே.
இதே தான் 1 to 15 அப்படியே ரிவர்ஸ் பண்ண எல்லாமே சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆ, சொல்லுங்க ப்ளீஸ்.
வளர்பிறை பிரதமையில் ஆரம்பிப்பது வரிசையா சொல்றேன்.
ம்.
ஓம் காமேஸ்வர்யை நமஹ.
ஓம் காமேஸ்வர்யை நமஹ.
ரெண்டு தடவை சொல்றீங்க. ஓம் காமேஸ்வர்யை நமஹ.
ஓம் காமேஸ்வர்யை நமஹ.
ஓம்
ஓம் காமேஸ்வர்யை நமஹ.
இரண்டாவதுங்க த்விதீய வளர்பிறை த்விதீயை ஓம் பகமாலின்யை நமஹ.
ம். ஓம் பகமாலின்யை நமக.
ஓம் பகமாலின்யை நமஹ.
ஓம் பகமாலின்யை நமக. ம்.
மூன்றாவதுங்க ஓம் வளர்பிறை திருத்தியைங்க ஓம் நித்யக்லின்னாயை நமஹ.
ம். ஓம் நித்யக்லின்னாயை நமக.
கிளின்னாயை நமஹ. ஓம் நித்யக்லின்னாயை நமஹ.
ஓம் நித்யக்லின்னாயை நமக.
நான்காவது வளர்பிறை சதுர்த்திங்க ஓம் பேருண்டாயி நமஹ.
ம். ஓம் பேருண்டாயை நமக.
பேருண்டாயி நமஹ. ஓம் பேருண்டாயி நமஹ.
ஓம் பேருண்டாயை நமக.
ஐந்தாவது வளர்பிறை பஞ்சமிங்க ஓம் வன்ஹி வாசின்யை நமஹ.
ஓம்
வன்ஹி வாசின்யை வன்ஹி வாசின்யை நமஹ.
வன்ஹி வாசின்யை நமக. ஓம் வன்ஹி வாசின்யை நமக.
ஓம் வன்ஹி வாசின்யை நமஹ. ஓம் அதாவது நாலாவது விபக்தியில சொல்லும் போது அவளுக்கு போற்றி அப்படின்னு. ஓம் வன்ஹி வாசின்யை நமஹ.
ஓ. ஓம் வன்ஹி வாசின்யை நமக.
இது வளர்பிறை பஞ்சமிங்க ஐயா. அப்புறம் வளர்பிறை ஷஷ்டிக்கு வந்து ஓம் மகாவஜ்ரேஸ்வர்யை நமஹ.
ஓம் மகாவஜ்ரேஸ்வர்யை நமக. ஓம் மகாவஜ்ரேஸ்வர்யை நமக.
இது வளர்பிறை ஷஷ்டி. அப்புறம் வளர்பிறை சப்தமிக்கு ஓம் சிவதூத்யை நமஹ.
ம். ஓம் சிவதூத்யை நமக.
ஓம் சிவதூத்யை நமஹ.
ஓம் சிவதூத்யை.
இந்த சிவதூத்தியை வந்து சிவதூத்தியை நமஹான்னு சொல்றோம்.
ம்.
அப்புறம் வளர்பிறை அஷ்டமிக்குங்க ஐயா ஓம் துவரிதாயை நமஹ.
ஓம் துவரிதாயை நமக.
துவரிதாயை நமஹ. ஓம் துவரிதாயை நமஹ.
ஓம் துவரிதாயை நமக.
அப்புறம் நவமிங்க ஐயா வளர்பிறை நவமிக்கு ஓம் குலசுந்தர்யை நமஹ.
ம். ஓம் குலசுந்தர்யை நமக. ஓம் குலசுந்தர்யை நமக.
அப்புறம் வளர்பிறை தசமிக்குங்க ஐயா ஓம் நித்யாயை நமஹ.
ம். ஓம் நித்யாயை நமக.
நித்யாயை நமஹ. ஓம் நித்யாயை நமஹ.
ஓம் நித்யாயை நமக.
இந்த யைன்றது நல்லா சொல்லணும். நான்காவது விபக்தி சம்ஸ்கிருதத்துல.
Okay okay.
ஆண்களுக்கு ஏன்னு முடியும், பெண்களுக்கு எய்ன்னு முடியும்.
ம். யைன்னு முடியும்.
சிவாயன்னு முடியும், ராமாய, இது எய்.
ஆமா. யை. ம்.
அப்புறம் ஏகாதசி வளர்பிறை ஏகாதசி என்று ஓம் நீல பதாகாயை நமஹ.
ஓம் நீல பதாகாயை நமக.
நீல பதாகாயை நமஹ.
ஓம் நீல பதாகாயை நமக.
ஓம் நீல பதாகாயை நமஹ. அப்புறம் வளர்பிறை துவாதசி ஐயா ஓம் விஜயாயை நமஹ.
ஓம் விஜயாயை நமக.
விஜயாயை நமஹ. ஓம் விஜயாயை நமஹ.
ஓம் விஜயாயை நமக.
அப்புறம் வளர்பிறை திரையோதசிங்க பிரதோஷ ஓம் சர்வமங்களாயை நமஹ.
ஓம் சர்வமங்களாயை நமக. ஓம் சர்வமங்களாயை நமக.
ஓம் சர்வமங்களாயை நமஹ. அப்புறம் வளர்பிறை சதுர்தசிங்க ஐயா ஓம் ஜுவாலாமாலின்யை நமஹ.
ம். ஓம் ஜுவாலாமாலின்யை நமக.
ஜுவாலாமாலின்யை நமஹ. ஓம் ஜுவாலாமாலின்யை நமஹ.
ஓம் ஜுவாலாமாலின்யை நமக.
அப்புறம் பௌர்ணமி இன்னைக்குங்க 15வது நாள் வளர்பிறையில 15வது நாள் என்ன உங்களுக்கு பௌர்ணமி, பூர்ணிமான்னு சொல்லுவா.
ம். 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 ம்.
அன்னைக்கு ஓம் சித்ராயை நமஹ.
ஓம் சித்ராயை நமஹ.
ஓம் சித்ராயை நமஹ.
ஓம் சித்ராயை நமஹ.
இது வந்து வளர்பிறைங்க ஐயா, வளர்பிறை.
ம். ம்.
நான் ஒரே ஒரு தடவை அப்படியே நான் படிச்சிடுறேன், ஒரே ஒரு நேரம் ஈஸியா இருக்கும்.
ம். ம். ம்.
வளர்பிறை பிரதமை முதல் பௌர்ணமி வரை 15 நாட்கள்.
ம்.
முதல் அப்படியே நான் வரிசையா சொல்லிடுறேன்.
ம்.
ஓம் காமேஸ்வர்யை நமஹ.
ஓம் பகமாலின்யை நமஹ, ஓம் நித்யக்லின்னாயி நமஹ, ஓம் பேருண்டாயி நமஹ, ஓம் வன்னிவாசின்யை நமஹ, ஓம் மகாவஜ்ரேஸ்வர்யை நமஹ, ஓம் சிவதூத்யை நமஹ, ஓம் துவரிதாயி நமஹ, ஓம் குலசுந்தர்யை நமஹ, ஓம் நித்யாயி நமஹ, ஓம் நீலபதாகாயி நமஹ, ஓம் விஜயாயி நமஹ, ஓம் சர்வமங்களாயி நமஹ, ஓம் ஜுவாலாமாலின்யை நமஹ, ஓம் சித்ராயி நமஹ. இது வந்து வளர்பிறையில் வரக்கூடிய 15 நாட்கள் நாமாக்களை மட்டும் சொன்னா போதுங்க. நாமாக்களை ஒரு நீங்க ஒரு ருத்ராட்சமோ ஏதோ பவ மாடு என்ன இருக்கோ வச்சுட்டு ஜபம் பண்ணிட்டு நீங்க ஒரு 18 சொல்லலாம், 54 சொல்லலாம், 108 சொல்லலாம். ஓம் சித்ராயி நமஹ, சித்ராயி நமஹ, ஓம் சித்ராயி நமஹ அப்படின்னு கூட நீங்க ஜபம் பண்ணலாம் உங்க சௌகரியத்தை பொறுத்து. நம்ம என்ன சொன்னா அடுத்து தேய்பிறையில ரிவர்ஸ் ஆர்டர்ல வரும்.
ஓகே.
அடுத்தது தேய்பிறை பிரதம சொல்றேன். தேய்பிறை பிரதம அமாவாசை வரைக்கும். தேய்பிறை பிரதமையில ஓம் சித்ராயி நமஹ,
ஓம் சித்ராயை நமஹ,
ஓம் சித்ராயி நமஹ. தேய்பிறை த்விதியை இரண்டாவது நாள். ஓம் ஜுவாலாமாலின்யை நமஹ,
ஓம் ஜுவாலாமாலின்யை
நமஹ, ஓம் ஜுவாலாமாலின்யை நமஹ. அப்புறம் தேய்பிறை திருத்தியை ஓம் சர்வமங்களாயை நமஹ,
ஓம் சர்வமங்களாயை நமஹ,
ஓம் சர்வமங்களாயை நமஹ. அப்புறம் தேய்பிறை சதுர்த்தி நான்காவது நாள் தேய்பிறையில ஓம் விஜயாயி நமஹ,
ஓம் விஜயாயை நமஹ, நமஹ.
ஓம் விஜயாயை அப்புறம் தேய்பிறை பஞ்சமிங்க ஐயா அன்னைக்கு ஓம் நீல பதாகாயி நமஹ, நீல பதாகாயி நமஹ, ஓம் நீல பதாகாயி நமஹ.
ஓம்
அப்புறம் தேய்பிறையில ஷஷ்டிங்க ஐயா ஓம் நித்யாயி நமஹ, நித்யாயி நமஹ, ஓம் நித்யாயி நமஹ.
ஓம்
அப்புறம் தேய்பிறையில சப்தமிங்க ஐயா ஓம் குலசுந்தர்யை நமஹ,
ஓம் குலசுந்தர்யை நமஹ,
ஓம் குலசுந்தர்யை நமஹ. அப்புறம் தேய்பிறையில அஷ்டமிங்க ஐயா ஓம் துவரிதாயி நமஹ, துவரிதாயி நமஹ, ஓம் துவரிதாயி நமஹ.
ஓம்
அப்புறம் தேய்பிறையில நவமிங்க ஐயா ஓம் சிவதூத்யை நமஹ,
ஓம் சிவதூத்யை நமஹ, ஓம்
சிவதூத்யை நமஹ. அப்புறம் தேய்பிறையில தசமிங்க ஐயா ஓம் மகாவஜ்ரேஸ்வர்யை நமஹ,
ஓம் மகாவஜ்ரேஸ்வர்யை நமஹ,
ஓம் மகாவஜ்ரேஸ்வர்யை நமஹ. அப்புறம் தேய்பிறையில ஏகாதசிங்க ஐயா ஓம் மன்னிவாசின்யை நமஹ, மன்னிவாசின்யை நமஹ, ஓம் மன்னிவாசின்யை நமஹ.
ஓம்
அப்புறம் தேய்பிறையில துவாதசிங்க ஐயா 12வது நாள் ஓம் பேருண்டாயி நமஹ, பேருண்டாயி நமஹ, ஓம் பேருண்டாய் அந்த நாலாவது ப ஓம் பேருண்டாயி நமஹ, ஓம் பேருண்டாயி நமஹ.
ஓம்
அப்புறம் தேய்பிறையில திரையோதசிங்க ஐயா ஓம் நித்யக்லின்னாயி நமஹ,
ஓம் நித்யக்லின்னாயை நமஹ, ஓம் நித்யக்லின்னாயை நமஹ.
அப்புறம் தேய்பிறையில சதுர்தசிங்க ஐயா அமாவாசைக்கு முன்னாடி நாள் ஓம் பகமாலின்யை நமஹ, அந்த நாலாவது பா சொன்ன பாருங்க, ஓம் பகமாலின்யை நமஹ, ஓம் அப்புறம் அமாவாசை அன்னைக்கு ஓம் காமேஸ்வர்யை நமஹ, காமேஸ்வர்யை நமஹ, ஓம் காமேஸ்வர்யை நமஹ.
பகமாலின்யை நமஹ. ஓம்
நான் ஒரு தடவை தேய்பிறையில பிரதமை முதல் நாள் முதல் அமாவாசை வரை இந்த 15 நாட்கள் வரிசையா சொல்லிடுறாங்க.
சொல்லுங்க.
இந்த ஆர்டர்ல போறோம். காமேஸ்வரிலேருந்து சித்ரா வந்து பௌர்ணமி வரைக்கும், பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை முதல் அமாவாசை வரைக்கும், அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர் 15ல இருந்து 1 வரப்போகுது.
ம். ம். ம்.
தேய்பிறை பிரதமையிலேருந்து அமாவாசை வரைக்கும் நான் வரிசையா சொல்லிடுறேன். ஓம் சித்ரா ஈ நமஹ, ஓம் ஜுவாலா மாலின்யை நமஹ, ஓம் சர்வமங்களா ஈ நமஹ, ஓம் விஜயாயி நமஹ, ஓம் நீலபதாகாயி நமஹ, ஓம் நித்யாயி நமஹ, ஓம் குலசுந்தர்யை நமஹ, ஓம் த்வரிதாயி நமஹ, ஓம் சிவதூத்யை நமஹ, ஓம் மகாவஜ்ரேஸ்வர்யை நமஹ, ஓம் வன்னிவாசின்யை நமஹ, ஓம் பேருண்டாயி நமஹ, ஓம் nithyaklinnayi நமஹ, ஓம் பகமாலின்யை நமஹ, ஓம் காமேஸ்வர்யை நமஹ. இது ஒரு 15 இதுங்க ஐயா, 15. இது வந்து இந்த புத்தகம் வந்து ஆனந்த ஸ்ரீ சுவாமி ஞானேந்திர சரஸ்வதி யதிகள்னு சொல்லிட்டு அவர் சித்தி ஆயிட்டார்.
ம். ம்.
காசியில போய் சித்தியானார். அவருடைய ஒரு 3 புத்தகங்களுடைய தொகுப்புங்க ஐயா. அவர் ரொம்ப இந்த இது பல இதுல இருந்து கிரந்தங்கள்ல இருந்து பார்த்து இது வந்து ரொம்ப அழகா தொகுத்து கொடுத்திருக்கார்.
Okay, okay. ஓகே.
இது மாதிரி எல்லா ஸ்ரீவித்ய பூஜையில எல்லாத்துலயுமே இந்த தித்தி நித்யான்றது பொதுவா இருக்கும்.
ம்.
இல்ல அவருடைய படங்களும் சிறப்பா கொடுத்திருக்கார். அவருக்கு நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
ஓகே, ஓகே.
ஏன்னா அவருடைய சங்கல்பம் என்னன்னா இந்த விஷயங்கள் எல்லாருக்கும் சென்றடைய வேண்டும்.
ம், ம்.
நான் என்னுடைய இந்த நம்ம சக்தி வீடல எழுதுறது கூட இது ஒரு பேஸா வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
மற்ற கிரந்தங்கள் பார்க்கிறோம், இந்த படங்கள் எல்லாம் அவருடைய அனுகிரகம் பண்ணது.
புரியுது.
ரொம்ப முயற்சி செய்து இந்த ஒரு கிரந்தத்தை அர்ப்பணித்து இந்த நாளில் சித்தி அடைவேன் என்று சொல்லி சித்தி அடைந்த ஒரு மகரிஷிங்க அவர்.
ம். ம்.
காசியில போய் சித்தி அடைஞ்சிட்டார்.
சிறப்பு.
இது வந்து பல பல்லாயிரம் ஆண்டு காலமாக இந்த ஸ்ரீவித்ய பூஜைன்னு இருக்கு. இதை எளிமைப்படுத்தி கொடுத்தவர்கள் இது மாதிரி சில பேர் இருக்காங்க.
ம். ஓகே.
சுவாமி சிதானந்தநாதர்னு இருக்கார்.
புரியுது.
இது மாதிரி பெரிய பெரிய மகான்கள், ஸ்ரீ போய் பண்மையில பிரம்மஸ்ரீ கோடா சாஸ்திரிகள்னு அவர் பெரிய மகான்க, வெங்கடேஷ் சாஸ்திரிகள்னு அவரும் பெரிய இது மாதிரி எளிமைப்படுத்தி இந்த சாக்த உபாசனையை கொடுத்த மகான்கள்.
ம். ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா இவங்களெல்லாம் நம்ம ஸ்மரிக்கணுங்க. இந்த குருமார்களை நம்ம நினைக்கும் பொழுதே ஒரு புண்ணியம் கிடைக்குதுங்க.
நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா.
அந்த தித்தி நித்யா பூஜைன்றது நமக்கு சந்திரன் தான் அந்த மனோகாரகன்.
ம்.
அப்ப என்ன ஆறுது, இந்த தினமும் நம்ம சந்திரனை நம்ம நம்ம வழிபட வழிபட அந்த மனசு வந்து ஒருநிலைப்படும். இப்ப நீங்க இப்ப சொல்லும் பொழுதே உங்களுக்கு எப்படி இருந்தது மந்திரங்கள் சொல்லும் பொழுது நீங்க லயித்து சொல்ல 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 என்ன ஆகும் உங்களுக்கு, அது ஒரு ஆத்ம அனுபூதி.
புரியுது. ம், ம், ம். ம், ம். ம்.
நான் நடுவுல என்ன சொன்னோம், நடுவுல அந்த அந்த திரிகோணம், அந்த ட்ரையாங்கிளுக்கு நடுவுல மகாநித்யான்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாள் இருக்கிறதுனால இந்த ட்ரையாங்கிள்ல இருந்து அப்படியே உள்ள போயிடலாம், பக்கமாவே இருக்கு.
ம். ம், ம், ம்.
பக்கத்து வீடுனா எப்படி உங்களுக்கு பக்கத்து வீடுனா ஈஸியா போக முடியுமா இல்லையா?
புரியுது, புரியுது. <laughs> நிச்சயமா, நிச்சயமா.
பக்கத்து வீட்டுல இருக்கீங்க, முக்கியமானவா இருக்கா, பார்க்க முடியுமே.
ஆமா. ம். கண்டிப்பா.
அப்ப இந்த தினமும் தாங்கள் வழிபட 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 அந்த அனுபூதி கிடைப்பதற்கு நமக்கு ஹேத்துவாக இருக்கிறது இந்த வழிபாட்டு முறைகள்.
ம். ஓ!
எளிமையான வகை இது.
Super, super.
எல்லாருமே இந்த அதாவது பூஜைகளாக இருந்தால் தாங்கள் உபதேசம் பெற்று பிறகுதான் செய்ய வேண்டும்.
ம். ம். ம்.
அதுக்கு நிறைய இதெல்லாம் அங்கங்கள்லாம் இருக்குங்க.
ம்.
ஒவ்வொரு இதுக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய மூல மந்திரங்கள், நிறைய கவச்ச மந்திரங்கள், ஞாசங்கள், ஒவ்வொரு தேவதைக்கும் ஞாசங்கள் இருக்குங்க.
ம். ஓ! ஓகே.
அது வேறு.
ம்.
இப்ப நம்ம அப்படி இல்லை. நான் வெளியில அப்படியே போயிட்டே இருக்கேன்.
ம், ம், ம்.
இன்னைக்கு என்ன வளர்பிற பிரதமையா, ஓம் காமேஸ்வரியை நமஹா.
ம். புரியுது.
இன்னைக்கு பௌர்ணமியா, ஓம் சித்ராயி நமஹா.
ம். புரியுது. ம், ம்.
வளர்பிற தேய்பிற பிரதமையா, ஓம் சித்ராயி நமஹா.
ஓகே.
அமாவாசையா, ஓம் காமேஸ்வரி நமஹா. இது நீங்க ஒண்ணுல இருந்து 15 தெரிஞ்சுனீங்கன்னா ரிவர்ஸ்ல ஒரு 15 நாமாக்கள்.
ம். ம். ரிவர்ஸ்ல பண்ணிடலாம்.
இது ரொம்ப thithi nithya அனைவருக்கும் நமக்கு நித்தியமான அந்த பரம்பொருளான பிரம்மத்திடம் நம்மை அழைத்து செல்லக்கூடிய உபாசனை thithi nithya பூஜை என்பது.
ம். ம். ம்.
அந்த திதிகளை நாம் தெரிந்து கொள்வதனால் நமக்கு ஒரு பலம் கிடைக்கும்.
ம், ம், ம்.
ஒவ்வொரு நாளும் திதியை தெரிந்து கொள்ள வேண்டும், நட்சத்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஹிந்து என்பவர், நான் இதுதான் ஹிந்து, அதாவது நான் வெறும்னே நான் எப்படி வேணா மனசு இருந்தா போதும்னு சொல்லக்கூடியவர்கள், அது வந்து ஒரு நிலைதான்.
ம். ம், ம். ம், ம்.
மேலே செல்ல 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 அதன்படி நாம் செல்லும் பொழுது ஒரு சிஸ்டம் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கும் பொழுது அதன்படி செல்லும் பொழுது எளிமையான வழியில் நாம் செல்லலாம்.
ம். ம்.
இப்ப நீங்க ஒரு ரொம்ப தூரம் இருக்க ஒரு 1000 கிலோமீட்டர் நீங்க நடந்து போகலாம், நடந்து போக வேணாம்னு சொல்லல, ஃபிளைட்ல கூட்டு போறான்னா ஏறி உட்காந்துக்கலாம்.
புரியுது. ம். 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 போலாம். கரெக்ட்.
எளிமையான வழி. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் நமக்காக கொடுத்திருக்கிறார்கள்.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப இதை பயன்படுத்தி எல்லாம் வல்ல பராசக்தியின் அருளை பெற்று அனைவரும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் நன்மை அடைய நாம் பிரார்த்தித்துக் கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த மந்திரங்கள் ஐயா.
ம். ஓ! Super, super. நேயர்களே, அடுத்த இதழில் இருந்து, Sakthi Vikatan இதழில் இருந்து ஒவ்வொரு தேவியை பற்றியும், அந்த தேவிக்குரிய தியானம் என்ன, அந்த தேவி எப்படி இருப்பா, அதை வழிபடுறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு விரிவாக ஒவ்வொரு இஷ்யூலையும் வந்து ஒரு தேவியை குறித்து சிவாச்சாரியார் ஐயா எழுத இருக்காங்க. வாய்ப்பு இருப்பவர்கள் நிச்சயமாக இதழாக வாங்கி படித்தாலும் சரி, இல்லை நம்மளோட டிஜிட்டல் வெர்ஷன் அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் வாங்கி படித்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது குறித்த கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஐயா நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.